டுடே நம்ம பார்க்க போகிறது வந்து கவுண்டிஃப் ஃபார்முலா. இப்போ வந்து ஒரு கம்பெனியில் வந்து எத்தனை பேர் வந்து இருபத்தஞ்சாயிரம் சேலரி வாங்குறாங்க, பதினஞ்சாயிரம் சேலரி எத்தனை பேர் வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம வந்து ஒரு கம்மியான சீட்டு ஒரு கம்மியான பேர் இருந்தாங்கன்னா நம்மளால் டைப் பண்ணி ஈஸியாக சொல்லிட முடியும். இருபத்தஞ்சாயிரத்தில் வந்து ஒரு மூணு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். இதே இதை வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒர்க் பண்ணுற இடத்துல நம்ம வந்து அந்த டேட்டா கொடுங்க அப்படின்னா நம்மளால் பண்ண முடியாது, வேகமாகவும் பண்ண முடியாது, இல்லை ச தப்பாகவும் பண்ணிடுவோம், சரிங்களா? அதனால் வந்து நம்ம பா இப்போ வந்து கவுண்டிஃப் ஃபார்முலா யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். கவுண்டிஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி யூனிக்காக டேட்டாவை யூனிக்காக டேட்டா வேணும். அதனால் நம்ம வந்து காப்பி பண்ணி அந்த ப ரிமூவ் டேட்டா கொடுத்துட்டு டூப்ளிகேட்லாம் ரிமூவ் ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா கவுண்டிஃப் ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். கவுண்டிஃப் ஃபார்முலா யூஸ் பண்ணி கவுண்ட், அதாவது எந்த எந்த செல்லேருந்து எந்த செல்லு வரைக்கும் நம்ம வந்து கவுண்ட் கவுண்ட் பண்ண போகிறோமோ அதை செலக்ட் பண்ணி lock F four key press பண்ணி லாக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் க்ரைட்டீரியா செலக்ட் பண்ணணும்னா கவுண்ட் if automatic கிடச்சிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம டபுள் கிளிக் பண்ணுறப்ப எல்லா செல்லுக்கும் வந்து வேல்யூ கிடச்சிரும். வேல்யூ கிடச்சிச்சின்னா நம்ம ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்குறோம். இப்போ வந்து இருபத்தஞ்சாயிரத்தில் எத்தனை பேருன்ட்டு, இப்போ இருபத்தஞ்சாயிரம் வந்து எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். மூணு பேர் இருக்காங்க. பதினஞ்சாயிரத்தில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பதினஞ்சாயிரத்தில் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேர் இருக்குங்களா? ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன அடுத்து பார்க்க போகிறோம்னா நம்ம வந்து இப்போ இருபதாயிரத்தில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்போ இருபதாயிரத்தில் ஒரு ஆள் இருக்காங்க. ஓகே, கரெக்டாக இருக்குது. அப்போ இந்த சீட் நம்ம ஒர்க் பண்ண ஃபார்முலா கரெக்டு, ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஃபார்முலா இருக்குது. ஈஸியாக வந்து பிவோட் டேபிள்னு சொல்லி ப பண்ணுவாங்க. அது பிவோட் டேபிள் வந்து நம்ம இந்த டேட்டாவை செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இன்செர்ட்டில் போகணும். இன்செர்ட்டில் போயிட்டு இன்செர்ட்டில் போயிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து பிவோட் டேபிள் செலக்ட் ஆகும். எக்ஸிட்டிங் ஒர்க் ஷீட் காமிக்கும். எக்ஸிட்டிங் ஒர்க் ஷீட்டில் கொடுத்து செலக்ட் பண்ணோம்னா அந்த எக்ஸல் ஒர்க் பண்ணுற எக்ஸல் ஷீட்டில் கிளிக் பண்ணோம்னா வந்து நம்ம அந்த டேபிள் க்ரியேட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து அந்த சேலரி வந்து ரோல் எடுத்து போடணும். திரும்பியும் சேலரி வந்து வே வேல்யூஸில் எடுத்து போட்டு கவுண்ட்டில் மாற்றிக்கணும். கவுண்டில் மாற்றுறப்ப ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு வந்து வேல்யூ கிடச்சிரும், ஆன்சர் கிடச்சிரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.